ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்தின் பட்ஜெட் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. மக்களவையில் பொருளாதார ஆய்வறிக்கையை நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் சமர்ப்பித்தார். நாட்டின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு அனைத்துக் கட்சியினரும் அர்ப்பணிப்பு உணர்வோடு அரசுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டுமென்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். இளங்கலை நீட் தேர்வு தொடர்பான எந்தவொரு முடிவும் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலேயே மேற்கொள்ளப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் இன்று மக்களவையில் தெரிவித்தார். தமிழகத்தில் முதல் முறையாக ஆன்லைன் மூலம் உடனடி கட்டிட அனுமதி பெறும் திட்டத்தை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஆசிய கோப்பை மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியின் இன்றைய ஆட்டங்களில் இலங்கை மலேசியாவையும் பங்களாதேஷ் தாய்லாந்தையும் எதிர்கொள்கின்றன.